தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு செங்கல்பட்டு மாவட்டங்க. இது இந்த ரோடை ஒட்டி நமக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 30 அடி ரோடுங்க. இது இந்த தார் ரோட்லேருந்து 30 அடி ரோடு போயிட்டு நம்ம சைட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 57 சென்ட் இருக்குதுங்க. இது பியூர் ரெட் சாயிலு புஞ்ச இடம். இது சிங்கிள் ஓனர். இது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி தாங்க இந்த நிலம் இருக்குது. ஊரை ஒட்டி தான் நிலம் இருக்குது. நமக்கு இந்த 30 அடி ரோடு வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம சைட்டில் தாங்க ஜாயிண்ட் ஆகுது. இது ஒரு அருமையான புஞ்ச இடம். இது ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு யூஸ்ஃபுல்லான இடங்க. இது ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம். இது பியூர் ரெட் சாயில். இது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தை ஒட்டி வீடுங்க தாங்க இருக்குது. ஊரை ஒட்டி தான் அந்த சைட்டு இருக்குது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. மொத்தம் 57 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில். இது சிங்கிள் ஓனருங்க. இது இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் கிடையாதுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது 27,000 ரூபாய் சென்ட்டு இது. அதனால் இடம் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம நேராக போய் ஓனர் ரெண்டு பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். இது மண் பாருங்கள், பியூர் ரெட் சாயிலுங்க. இது அப்படியே இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குது. அளந்து கல்லுலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரைட் தாங்க, ஸ்ட்ரைட்டு தான். இந்த 30 அடி ரோடு அப்படியே வருது பாருங்கள். பவுண்ட்ரி கல் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஸ்கொயராக வருது. ஒரு ஃபார்ம் லேண்டு இல்லை ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டுங்க. இது ஊரை ஒட்டி தாங்க வருது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது மொத்தம் 57 சென்ட்டுங்க. இது புஞ்சை சென்ட்டு வந்து 27,000 ரூபாங்க. இது சிங்கிள் ஓனருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு. இது நம்ம உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேருந்து பஸ்ஸெலாம் வருது இந்த சைட்டுக்கு. நம்ம பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் தாங்க பஸ் ஸ்டாப் இருக்குது. இது செங்கல்பட்டு மாவட்டங்க. நிறைய பேர் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் தான் சைட்டு வேணும்னு கேட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 57 சென்ட் புஞ்ச இடம் வந்திருக்கு. ரொம்ப கம்மியான விலையில் தாங்க வந்திருக்குது. அதனால் பாருங்கள், சைட் விசிட் வந்து பாருங்கள். இடம் அருமையான இடம். இது புஞ்ச இடம், ரெட் சாயிலுங்க. நம்ம நிலத்தை ஒட்டி கம்பம் இருக்குது. ஒரு கம்பம் போட்டு போரு, இபி சர்வீஸ் வாங்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம நிலத்துக்கு பின்னாடி வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான சைட்டுங்க இது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சைட்டு இது.
இது ஒரு 57 சென்ட்டுங்க. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய். இது இடம் வந்து பாருங்கள். எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் நேர்முகமாக பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு அருமையான சைட்டு. இது 57 சென்ட்டுங்க. இது அருமையான சைட்டுங்க. புஞ்ச இடங்க, ரெட் சாயில். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் காத்துட்டு இருக்குதுங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது புஞ்சை இடம். இது 57 சென்ட்டுங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கங்க.